சிந்து நதிநீர் ஒப்பந்தம் மூலம் நேரு பாகிஸ்தானுக்கு உதவியதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். இவ்வாறு சிந்து நதிநீர் ஒப்பந்தம் மூலம் இந்திய விவசாயிகளுக்கு நேரு துரோகம் செய்ததாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், தற்பொழுது நேரு மீது பிரதமர் மோடி ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான முழு விவரங்கள்.
கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை NDA கூட்டணி எம்பிக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி டெல்லியில நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், JP Nadda, Amit Shah, Nitin Gadkari இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு CP Radhakrishnan அவர்களை பிற எம்பிக்களுக்கு, NDA கூட்டணியின் எம்பிக்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இந்த கூட்டணியில பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் மூலமாக முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பாகிஸ்தானுக்கு உதவி செய்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இந்திய விவசாயிகளுக்கு பயன் தரல, அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுக்கு உதவியதன் மூலமாக இந்திய விவசாயிகளுக்கு முன்னாள் பிரதமர் நேரு துரோகம் செய்ததாக மோடி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தாரு. அதே போல முன்பு சிந்து நதியின் 80 விழுக்காடு தண்ணீர் பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தது. இப்ப ஹரியானா விவசாயிகள் அந்த நீரை விட்டு பயன்பெறுகின்றனர் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஏப்ரல் மாதம் பகல்காம்ல பாகிஸ்தான் நடத்திய கோழைத்தனமான தாக்குதலுக்கு பிறகு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்தது. அது மட்டும் இல்ல, தண்ணியும் ரத்தமும் ஒரே இடத்துல ஓட முடியாது அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்த சுதந்திர தின விழாவின் போதும் அவங்க பேசியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது இப்போ இங்க பேசியிருக்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. சிந்து நதி தண்ணியை பொறுத்த வரைக்கும் 80% பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தது. அதை நம்பிதான் பாகிஸ்தானுடைய பல்வேறு மாநிலங்கள் விவசாயத்தை மேற்கொண்டு வந்தாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்துல சிந்து நதிக்கு முக்கிய பங்கு உண்டு. ஆனா நம்மளிடமிருந்து தண்ணீர் வாங்கி கொண்டு அதை வைத்து பொருளாதாரத்தை சரி செய்து கொண்டிருக்கிற பாகிஸ்தான் இந்தியா மேலேயே தாக்குதல் நடத்தின பிறகு இனி உங்களுக்கு சிந்து நதிநீரை தர முடியாது அப்படின்னு அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. தற்போது அதை வைத்து நம் நாட்டு விவசாயிகள், குறிப்பாக ஹரியானா மாநில விவசாயிகள் பயன்பெற்று வருவதாக மோடி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இது தற்போது ஒரு பெரிய பரபரப்பையும் அரசியல் அரங்கில ஒரு கவனிக்கத்தக்க கருத்தாகவும் மாறி இருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.